அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. அவுஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். இன்று நாம் அனைவரும் ஒன்று கூடியிருப்பது அல்லாஹ்வை அஞ்சுவோம் என்ற தலைப்பில் பேசுவதற்காக. அஞ்சுதல் என்ற சொல் கேட்டவுடன் நம் மனதில் பயம் என்ற எண்ணமே முதலில் தோணணும். ஆனா அல்லாஹ்வை அஞ்சுதல் என்பது வெறும் பயம்னு மட்டும் சொல்ல முடியாது. அது அல்லாஹ்வின் மீதுள்ள பக்தி, மரியாதை, அவனது அருள், அச்சம் ஆகியவற்றின் கலவை. அது நம் வாழ்வில் அல்லாஹ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் வாழ வேண்டும் என்ற உறுதியை ஏற்படுத்துது. ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தாரு. அவர் வந்து கடுமையாக உழைச்சாரு. அவரோட நிலத்துல வந்து பயிரிட்டு வந்தாரு. ஆனா என்னன்னா, அவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையே இல்லை. அவ அவர் அல்லாஹ்வின் மீது உள்ள அருளை மறந்து அவரோட சொந்த முயற்சியாலேயே வெற்றி பெற முடியும் என்று நினைத்தாரு. அவர் தொழுகையை விட்டுட்டாரு. தர்மம் செய்வதில் அக்கறை காட்டவில்லை. ஒரு வருடம் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. அவரது பயிர்கள் எல்லாம் கருகி போயின. அவர் மிகவும் துன்பப்பட்டார். அப்போது அவரோட தப்பை அவர் உணர்ந்தாரு. அல்லாஹ்வின் அருளை மறந்ததுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாரு. தன்னை மட்டும் நம்பியதற்காக வருத்தப்பட்டாரு. அவர் மனம் திருந்தி அல்லாஹ்வை அன்புடன் நினைவு கூர்ந்தார். தொழுகையை திரும்பி தொ- தொழுகையை திரும்பி தொடங்கினாரு. தர்மம் செய்யவும் தொடங்கினாரு. சுபான் அல்லாஹ். அடுத்த வருடமே அல்லாஹ்வோட அருளால அவரோட நிலத்துல மழை பெஞ்சு நல்ல விளைச்சலும் கிடைத்தது. மகிழ்ச்சியோட வாழ தொடங்கினாரு. இந்த கதையில நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னன்னா, அல்லாஹ்வை அஞ்சுதல் என்பது நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ்வின் அருளை நாம எப்போதும் மறந்து விடக்கூடாது. அவனது கட்டளைகளை நம்ம பின்பற்றி வாழணும். அவனுக்கு பிரியமான செயல்களை தான் செய்யணும். அப்போதான் நமக்கு கூட மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடைய முடியும். நம்மளோட பேச்சுல, செயல்ல, எண்ணத்துல ஆகியவற்றை எல்லாத்துலேயும் அல்லாஹ்வை நினைவு கூறுதல் வேண்டும். தொழுகையை கடைபிடித்தல், நோன்பு விரதம் இருத்தல், உறவினர்களோடு நல்லுறவு கொள்ளுதல் போன்ற இறை வழிபாடுகளை சரியாக செய்வது அல்லாஹ்வை அஞ்சுதலின் வெளிப்பாடாகும். அல்லாஹ்வின் அருளை பெற அவனை அஞ்சி நடக்க வேண்டும். இன்று முதல் அல்லாஹ்வை நினைவை எப்போதும் மனதில் கொண்டு நம் வாழ்வியலை மாற்றுவோம். அல்லாஹ் நம் அனைவரையும் நல்வழி காட்டட்டுமாக. ஆமீன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த ஹஸ்ரத் சதகத்துல்லா மன்பாய் அவர்களுக்கும் வஸ்தாத் பி ரெஜினா கான் சிராஜ் அவர்களுக்கும் ஜஸாக்கல்லாஹு கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.